Hello friends, welcome to Jeniba Cooking. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து புளிகுழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இப்போ நான் தேவையான அளவு வந்து ஒரு 3 ஸ்பூன் போல் எண்ணெய் வந்து பாத்திரத்தில் சூடு பண்ணியிருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து சூடானதும் இதில் வந்து கொஞ்சமாக கடுகும் உளுந்தும் சேர்த்துடலாம். இப்போ கடுகு உடஞ்சதும் அது கூட வந்து அரை ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா அது கூட நான் வந்து சின்ன வெங்காயம் 100 கிராம் போல் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதை அது கூட சேர்த்துருவோம். இதை வந்து நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த வெங்காயம் வதங்கட்டும். இது கூட வந்து ஒரு 5-6 பல் வந்து பூண்டு எடுத்து உடச்சி வச்சுருக்கேன். இது வந்து சின்ன பூண்டு, ரச பூண்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுதான் வந்து இந்த வத்தல் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா ஒரு 5-6 பூண்டு மட்டும் சேர்த்தா போதும், ரொம்ப வேண்டாம். இதை வந்து வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கிடுவோம். இது வந்து சுண்டல் வத்தல், அப்புறம் வெண்டைக்காய் வத்தல், இந்த வத்தல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு வட்டம் வந்து வீட்டில் இந்த ரெசிபி வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு 2 நாள் 3 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிடலாம். சீக்கிரமாக வந்து கெட்டு போகாது. இப்போது வெங்காயம் வந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். தக்காளி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தக்காளி தேவையில்லை. தக்காளி சேர்த்தோம்னா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து தக்காளி சேர்க்குறோம். இல்லைன்னா வெறும் புளி மட்டும் போதும். இப்போ இந்த தக்காளி வந்து லைட்டாக வதங்கட்டும். லைட்டாக வதங்கி இந்த பச்சை வாசனை போயிடணும். அது வரைக்கும் வதக்கிடுவோம். ஸ்டவ் வந்து கம்மி பண்ணியே வச்சுக்கோங்க, ரொம்ப வைக்க வேண்டாம். இப்போ வந்து நமக்கு தக்காளி லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா இது கூட வந்து நான் சுண்டை வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். சுண்டை வத்தலை வந்து இது கூட சேர்த்தலாம். சுண்டை வத்தலில் உப்பு இருக்கும், பார்த்துக்கோங்க. அதனால் உப்பு வந்து அதில் இருக்கான்றதை பார்த்து தேவைக்கு அளவு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து உப்பு இல்லை. இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன்.
இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணும்போதே நமக்கு தேவையான அளவு புளி வந்து ஊற வச்சிடலாம். நான் வந்து புளியை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இது வந்து இப்போ வதங்கிட்டு இருக்கட்டும். புளியை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். இது ஜூஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி இந்த தக்காளி, இந்த வத்தல், வெங்காயம் எல்லாமே இது சேர்ந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா இது கூட வந்து நான் இப்போ 2 ஸ்பூன் மல்லித்தூளும் தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்தே எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட அப்படியே சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கிளறி விட்டுருவோம். இது கிளறினதுக்கப்புறமா இதுக்கு வந்து தேங்காய் பாலெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை, தேங்காயெல்லாம் சேர்க்க வேண்டாம். இது கூட வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி ஜூஸை சேர்த்துருவோம். தண்ணி வந்து இப்போது எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்கணுன்னு நினைக்கிறேன், சேர்த்துக்கோங்க. இப்போவே வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு போதும்னா இருக்கட்டும், இல்லை வேறு காரம் தேவைன்னா வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். உப்பு தேவைன்னா உப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வந்து தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு வட்டம் டேஸ்ட்டு பார்த்துட்டு இது நல்லா கொதி வர்ற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா திரும்ப பார்க்கலாம். இப்போ வந்து இந்த குழம்பு இந்த மாதிரி கொதி வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறமா இது கூட வந்து மஞ்சள் தூள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து டேஸ்ட்டு பார்க்கலாம். இந்த டேஸ்ட்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக தெரியுது அப்படின்னா நீங்கள் வந்து கூட வெல்லம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து வெல்லம் சேர்க்கல, அந்த டேஸ்ட் எங்கள் வீட்டில் யாருக்குமே பிடிக்காது. நீங்கள் வந்து வெல்லம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வத்திரட்டும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துடட்டும். அது வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இதில் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இது வந்து நார்மலாக நான் எப்போவுமே குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கடைசியாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா குழம்ப வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ண போகிற அந்த டைமில் வந்து அரை ஸ்பூன் போல் நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு வாட்டி அப்படியே கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சாப்பாட்டுக்கு சூப்பரான புளிக்குழம்பு ரெடி. ஒரு வட்டம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி வந்து ரெடி பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இப்போ வந்து நமக்கு இதில் இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு ஆயிடுச்சு. நான் எதுக்கு கட் பண்ணி கட் பண்ணி காட்டுறேன்னா, ஒரு கையிலேயே நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போவே நல்லா ஆஹா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்குது வீடெல்லாம். அப்போவே என் பையன் எம்மா புளிக்குழம்பான்னு கேட்டேன். இப்போது இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கோம், வேறு மசாலா எதுவும் சேர்க்கலை. அதனால் கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ் போதும் அப்படின்னா, கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கூட எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட பிரிஞ்சு வரணும். இதில் வந்து இன்னும் நான் வந்து இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வர விட போகிறேன். இது வந்து இன்னும் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டும்.